தமிழ் தேசிய தலைவருக்காக seeman அவர்கள் பாடிய பாடல் எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த புகைப்படத்தை நிச்சயமாக இன்றைய தினம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இணையத்தில் பார்த்துருக்க முடியும். ஒரு சில பேர் கவனிக்காமல் இருந்தாலும் கூட அவர்களுக்கும் தெரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த செய்தி. பல மேடைகளில் அண்ணன் seeman அவர்கள் வந்து தேசிய தலைவர் அவர்களை பற்றியும் அவரது நினைவுகள் பற்றியும் அவரது வீரத்தை பற்றியும் பல இடங்களில் பதிவு செய்திருக்காரு. அதே நேரத்தில் அவருக்காக அண்ணன் பல இடங்களில் பாடல் பாடியிருக்கிறத நம்ம கேட்டிருக்கோம். சினிமா பாடல்கள் மட்டும் கிடையாதுங்க, நமக்கான உணர்வு பாடல்கள், மாவீரர்களுக்கான பாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மேடையிலும் அண்ணன் seeman அவர்கள் பாடுவதை கேட்டிருக்கோம். அதே போல தான் இப்போ இந்த பாடலும் ஏற்கனவே அண்ணன் seeman அவர்கள் பாடி ராஜகோபுரம் என்கிற இந்த பாடலை நான் கேட்டிருக்கேன். இருந்தாலும் கூட தனிப்பட்ட முறையில் இதை தயார் செய்யணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஸ்டுடியோவில் இதற்காக பதிவு பண்ணி இந்த பாடலை வெளியிடுறாங்க அப்படின்னும் போது மிகவும் மகிழ்வாகத்தான் இருந்தது. காரணம் என்ன அப்படின்னா, சினிமா பாடல்களே அந்த அளவுக்கு வீரியமாக கொண்டு போய் சேர்க்கும்போது பலரும் வந்து எல்லா இடத்துலையும் அதை வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய மொபைலில் இருக்கிற பாடல் டோனாக அதை செட் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பதிவேற்றத்தின் போதும் அந்த பாடலை வந்து அவங்களுடைய இணைய பக்கத்தில் வந்து பதிவேற்றது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. பிடித்த நடிகருக்காகவே அந்த அளவுக்கு வேலை செய்யும் போது நம்மளுடைய கொள்கைக்காக நம்மளுடைய தலைவருக்காக நம்ம செய்கிறோம் அப்படின்னும் போது இன்னும் கூடுதலாக அதிகபட்சமாகவே இந்த விஷயத்தை நம்ம பரப்பவும் செய்யலாம். அதிக அளவில் தமிழ் தேசியவாதிகள் இதை பரப்பிட்டிருக்காங்கன்னு நமக்கு தெரியும். இருந்தாலும் கூட இன்னும் கூடுதலாகவே நம்ம இந்த விஷயத்தை பதிவு பண்ணுங்கிறதுக்காகத்தான் இந்த காணொலியை தனிப்பட்ட முறையில் பதிவு செய்திருக்கோம். ஆனால் seeman அவர்கள் பாடிய அந்த பாடலை வந்து நேரடியாக நம்மளுடைய சேனலை இப்போ நான் வந்து அப்படியே இணைக்க முடியாது. ஆனால் அதை நான் நம்மளுடைய அந்த வாட்ஸ்அப் குழுவில் பதிவு பண்ணியிருக்கேன். வாட்ஸ்அப் சேனலில் இணைய விருப்பம் உள்ளவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காமல் இணைஞ்சிக்கங்க. அதில் இதனுடைய லிங்க் அந்த முழு பாடல் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். கேட்க விருப்பம் உள்ளவர்கள் முழுவதும் கேளுங்க. கிட்டத்தட்ட ஒரு 1.5 நிமிடத்திற்கு அண்ணன் seeman அவர்கள் பாடிய அந்த பாடல் வந்து தொடர்ச்சியாக அப்படியே பதிவு பண்ணப்பட்டிருக்கிறது. அதிகப்படியாக இந்த பாடலை வந்து நம்ம ஷேர் செய்வதன் மூலியமாக ஏதோ ஒரு வகையில் தமிழ் தேசிய உணர்வு இல்லாமல் அமைதியாக இருக்கவங்களை கூட சடனாக இதை கேட்டு அவர்களுக்கு யார் அவர், அவரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், அவர் என்ன செய்திருக்கிறார் என்ற ஒரு இடத்துக்கு அவங்க போயிட்டாங்கன்னா போதும், நம்ம எதுவும் பண்ண தேவையில்ல. அவர்கள் படித்தார்கள் என்றால் அதுவே போதும். தமிழர்களுக்கான ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாகவும் உண்மையிலே நம் முன்னாடி ஒருத்தர் வாழ்ந்திருக்கார் அப்படின்னு சொல்லி தெரிந்து தன்னால் தமிழ் தேசியத்திற்கு தேடி வருவாங்க அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. உங்களது கருத்துக்கள் என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.